இந்த வீடியோவில் ஒரு ஏக்கர் ஐம்பத்தி எட்டு சென்ட் நிலம் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது சுத்தமான கரிசல் மண் நிலங்க. பதினைந்து அடி தாரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. ஒரு ஏக்கரின் விலையே ஆறு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் தாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய எல்லா தகவலையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் விளாத்திகுளம் தாலுக்காவில் ஒட்டப்பிடாரம் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக ஒரு ஏக்கர் ஐம்பத்தி எட்டு சென்ட் இருக்குங்க. இது சுத்தமான கரிசல் மண் நிலம். பதினைந்து அடி தாரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தான் இருக்குது. இது எம்டி லேண்டுங்க. E B service, open well, borewell, fencing எதுவுமே இல்லை. தென்வடலாக அமைஞ்சிருக்கக்கூடிய புஞ்சை நிலங்க இது. தூத்துக்குடி டு மதுரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து வெறும் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. ஒரு ஏக்கரின் விலை ஆறு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம். உடனடியாக கிரியம் பண்ணுறவங்களுக்கு விலையை குறைச்சி தரேன்னு உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. ஆடு மாடு பண்ணை வைப்பதற்கு இது நல்ல இடங்க. அனைத்து விதமான கம்பெனி வைப்பவர்களுக்கும் ஏற்ற இடங்க இது. ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த இடத்துக்குள்ள எந்த விதமான உயர் மின்னழுத்த மின்சார ஒயர்களும் போகலைங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் நிறைய பேர் கால்ஸ் அட்டன் பண்ணுறதில்லைன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் டேரெக்டாக எங்களுடைய ஃபோன் நம்பரையே கொடுத்துருக்குறோம். நீங்கள் டேரெக்டாக எங்களுக்கே கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு டீட்டெயில்ஸு ஷேர் பண்ணுறோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.